காதலர் தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி சென்னை கோயம்பேடு மலர் சந்தையில் ரோஜா பூக்கள் வரத்து அதிகரித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன்.
பிப்ரவரி பதினான்கு நாளைய தினம் காதலர் தினத்தையொட்டி காதலர்கள் கொண்டாடி மகிழ்வதற்காக, கொடுத்து மகிழ்வதற்காக ரோஜா பூக்கள் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து சென்னை கோயம்பேட்டுக்கு வர தொடங்கியிருக்கிறது. கோயம்பேடு மலரங்காடியில ஊட்டி, ஒசூர், பெங்களூர் போன்ற பகுதிகளிலிருந்து வண்ண நிறங்கள்ல விதவிதமாக மலர்கள் விற்பனைக்காக தற்போது வந்து இறங்கியிருக்கிறது. ரோஜா பூக்களோடு சேர்த்து மற்ற பூக்களும் அந்த பூங்கொத்து தயாரிப்பது உள்ளிட்ட டெய்ரி உள்ளிட்ட பல பூக்களும் பல நிறங்கள்ல வண்ணங்கள்ல விதவிதமாக வந்து இறங்கியிருக்கிறது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில பூக்களின் வரத்து குறைவாக இருப்பதாகவும், இருந்தபோதும் வியாபாரம் என்பது சரியான நிலையில சென்று கொண்டிருப்பதாகவும், பூக்களை கொடுத்து மகிழும் இந்த காதலர் தினத்தையொட்டி அதிக அளவில் இளைஞர்கள் இந்த பூக்களை வாங்குவதற்காக ஆர்வம் காட்டுவதால வருடந்தோறும் இது போன்ற பகுதிகளில் இருந்து மலர்களை சாதாரண நாட்களோடு ஒப்பிடுகையில் கூடுதலாக வாங்கி விற்பனைக்கு கொண்டு வருவதாகவும், ரோஜா பூக்களை பொறுத்தவரையில் ஒரு பனு பனி பத்திலிருந்து பன்னிரெண்டு பூக்கள் இருக்கும் ஒரு செண்டு முந்நூறிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடுகையில் வியாபாரம் என்பதும் சரியான அளவிலேயே சென்று கொண்டிருப்பதாகவும், அதிக அளவில் இனி வரும் நாட்கள், அதாவது காலையில் தொடங்கி மாலை வரையில் அதிக அளவிலான பொதுமக்கள் வந்து இந்த பூக்களை வாங்குவார்கள் என எதிர்பார்த்திருப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். காதலர் தினத்தையொட்டி ஒசூர், கொடைக்கானல், ஊட்டியிலிருந்து கோயம்பேட்டிற்கு வண்ண நிறங்களில் விதவிதமான அளவுகளில் ரோஜா பூக்கள் உள்ளிட்ட பூக்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் நாகார்ஜுனுடன் செய்தியாளர் மணிகண்டன்.